ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன டிஃபன்னா பொங்கல், தேங்காய் சட்னி. ஓகேவா? Very simple. இன்றைக்கி ஏன் மதியம் லஞ்ச் வீடியோ போடலன்னா ஒரு வே முக்கியமான விஷயமா நான் கொஞ்சம் வெளியே போயிட்டேன். அதனால தான் இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வீடியோ போடலை. ஓகேங்களா? வாங்க பொங்கல் டேஸ்ட் பண்ணலாம். ஷார்ட்டாக ஸ்வீட்டாக இந்த வீடியோவை முடிக்கலாம். ஹாய் காய்ஸ், பொங்கல் அம்மா செஞ்சாங்க ஸ்பெஷல். சொல்லியிருக்கல நிறைய வீடியோவில், அம்மா பொங்கலில் ஸ்பெஷலாக செய்வாங்க.
அழைத்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். இதன் பின்னர் முதியவரை போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்து போலி நோட்டுகள் கொண்ட இரண்டு லட்சத்து எண்பதாயிரம்
மம்மி அம்மா பொங்கல் செம்மையாக செய்வாங்க. அதுவும் வெண்பொங்கல் நல்லா செய்வாங்க.
மேலும் சந்தை பயன்படுத்தி வந்த கார் ஆகியவற்றையும் பறிமுதல் செய்தனர்.
ஓகேவா?
இதன் பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நான்வரையும் பெருந்துறை மற்றும் கோவை சிறைகளில் அடைத்தனர்.
சட்னி,
பார்த்து ஏழாயிரம் குடும்பத்தை தற்போது காவல் இருக்கிறார்.
தேங்காய் சட்னி.
பாரிஸ் உரிமைக்குழலை பக்கத்தில்.
ஓகே காய்ஸ், நான் பொங்கல் சாப்பிட்டேன். ஆக்சுவலி இன்னைக்கு கொஞ்சம் வேலை, அதனால் கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் வெளியே போகிற இருந்தது, போயிட்டு வந்தாச்சு. ஓகேவா? நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே நேரத்தில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம வேறு ஒரு நல்ல வீடியோவில், பெரிய வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? பாய்.